வணக்கம். Valam Valamariya Aaval Thangaraj. ஒரு முக்கியமான கருத்தை உங்களோட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நம்ம சேனலில் காப்பீட்டுத்துடைய அவசியத்தை பற்றி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். மருத்துவ காப்பீடாகட்டும், ஆயுள் காப்பீடாகட்டும். அது மருத்துவ காப்பீடு பற்றின ஒரு முக்கியமான வீடியோட லிங்க் இங்கே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஆனால் பொதுவாக சில மக்களுக்கு ஒரு கருத்து என்ன இருக்குன்னா, சார் எதுக்கு சார் அது வேஸ்ட்டாக வருஷம் வருஷம் கட்டுறோம், சின்ன வயசு இருக்கும்போது நமக்கு எந்த நோய் வரப்போகிறதில்ல, வயசானதுக்கப்புறம் எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு. ஆனால் அது தவறானதுங்க. மருத்துவ காப்பீடு இங்கே ஒரு கொட்டேஷன் கொடுத்துருங்க பாருங்க, உங்களை செல்வந்தராக்காது, ஆனால் உங்கள் குடும்பம் கடனாளி ஆவதை தடுக்கும். ரைட்டுங்களா? எதிர்பாராத செலவுகள் வந்துருச்சு அப்படின்னா, இழப்பீடுன்னு வந்துருச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோம்னா, ஒரு மருத்துவ செலவு வந்துன்னா இருக்கிற சொத்தை வித்தாவது அல்லது நம்மளுடைய சேவிங்ஸை எடுத்து பிரேக் பண்ணியாவது எடுத்து அதை செலவு பண்ண பார்ப்போம். இல்லை கடன் வாங்கியாவது பண்ணிட்டு அப்புறமா அதை கடன் கட்டுறவங்களா இருப்போம். ஸோ இது ஒரு பெரிய நிதி இழப்பை கொண்டு வந்துடும். ஸோ அதனால் மருத்துவ காப்பீடு அவசியம் எடுக்க வேண்டும். குடும்பத்துக்கு தேவையான மருத்துவ காப்பீடு கண்டிப்பாக எடுத்துக்கொள்ளுங்கள். அது மாத்திரம் இல்லை, ஆயுள் காப்பீடு, விபத்து காப்பீடு இதெல்லாம் அவசியமான ஒன்று. இதை பற்றி இன்னும் வீடியோஸ் நிறையா இருக்குது, பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி. Valam Valamariya Aaval.